நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வெங்கடேஷ் அவங்க அம்மா அப்பா எல்லாம் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. டேய் என்னடா இப்படி ஒன்றுமே வந்துட்டு புரியாத மாதிரி உட்காந்துட்டு இருக்க, கூடி சீக்கிரம் நம்மளோட திட்டத்தெல்லாம் செயல்படுத்துடா அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்னம்மா இப்போ பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் கேட்குறாங்க. கூடிய சீக்கிரம் அவளை உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வாடா, இப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, ஏதோ வந்துட்டு அவள் தங்கச்சி போகிற பூந்த வீட்டில் ஏதோ சேட்டை பண்ணிட்டாளாம், அவங்க அண்ணன் போய் சேரட்டு வண்டியெல்லாம் வச்சு கொண்டு வந்துட்டா, அது மாதிரி நம்மளே வந்துட்டு கூட்டு போயிடுவான்னு அவளுக்கு ஒரு மதிப்பு வந்துடுடா அப்படின்னு சொல்ல, இந்த திக்கம் வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டு சொல்கிறாங்க, ஏய் அந்த பொண்ணு ரத்னாவும் ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வேற வேற தாங்க, ஆனால் அவளை விட இவ ரொம்ப மோசமானவ, படித்தவ, திமிரு பிடிச்சவ, அந்த எகத்தால இவளுக்கு வந்தாலும் வந்துடும், அதனால தாண்டா சொல்கிறேன் கூடிய சீக்கிரம் அவளை நம்மளை கைக்குள்ளே வச்சுக்கிற வழியை பாரு, சைன் வாங்கிட்டு அவளை வீட்டோட முடக்கி போடு, உன் சொல்படி கேட்டு நடக்கிறவளா மாற்று, நீ என்ன சொன்னாலும் அதை கேட்குறவளா மாற்று அப்படின்னு சொல்ல, ஆ சரிம்மா போ போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அமுச்சு வைக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த டிக்கை வந்துட்டு ரத்னா ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு வெங்கடேஷ் வர்றாங்க. வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி இருக்குது, அதை வந்துட்டு டப்புன்னு எரிய ரத்னா வந்துட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டே அதை எடுத்து படிக்கிறாங்க. பார்த்தது அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன வெங்கடேஷ் இது அப்படின்னு கேட்க, ஆ புரியலையா, வாஸ்தையில் உன்னுடைய ராஜனாமா கடிதம் அப்படின்னு சொல்ல, அதான் இது என்னதுன்னு கேட்டுட்டு இருக்கேன், நான் தான் சொன்னேன்ல வேலை கண்டிப்பாக போவேன், என்னாலலாம் வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படி இருந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு என்ன தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்ல, நானும் உங்ககிட்ட சொல்லிட்டு தானடி இருக்கேன், நீ ஒன்றும் அங்கே வர வேணாம், உனக்கு கீழே வேலை பார்க்க எனக்கு இஷ்டம் இல்லை, ஒழுங்காக நீயே ராஜினாமா பண்ணிட்டு என்ன அந்த இடத்துல வந்துட்டு பதவி பிரமாணம் பண்ணி வை, இல்லாட்டின்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணுவீங்க, ஆ சொல்லுங்கள் என்ன பண்ணுவீங்க, ரொம்ப ஓவராத்தான் பண்ணிட்டு இருக்கீங்க வெங்கடேஷ், எங்கள் அண்ணனை பார்த்தீங்கல்ல இசைக்கு வண்டி அழைச்சி கூட்டு வந்ததை, அது மாதிரி நானும் போயிடுவேன், திருப்பி வரவே மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, என்னடி அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா கண்ணத்தில் பலார்னு ஒரு அறை அடிக்கிறாங்க. ரொம்ப ஓரத்தை பேசிக்கிட்டு இருக்கா, போறேன்னா போ, நான் அதுக்கட்டெல்லாம் வந்து உங்ககிட்ட கெஞ்சல மாட்டேன், என்ன காலில் விழுந்து கெஞ்சுவேன்னு எதிர்பார்த்தையா, போறேன்னா அப்படியே வந்துட்டு போன அமுச்சு விட்டுருவேன், தலைமுழுகி விட்டுருவேன், ஆனால் அதுதான் இங்கே நடக்காதே, உங்கள் அண்ணி திருப்பி அப்படியே கொண்டு வந்து இங்கே விட்டுருவாங்களே, இப்போது நான் சொல்கிறத நீ கேளு, ஒழுங்காக இந்த பேப்பரில் சைன் போடு அப்படின்னு சொல்ல, எங்கள் அண்ணன் ஒன்றும் எங்களை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, உனக்கு உண்மை என்னன்னு இப்போ வரைக்குமே புரியலப்பா இரு அப்படின்னு சொல்லிட்டு பரணிக்கு தான் கால் பண்ணுறாங்க. அந்த திக்கம் வந்துட்டு பரணி ஃபோனை பார்த்ததுமே, என்னது வெங்கடேஷ் இந்த டைமில் கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணி, என்ன வெங்கடேஷ் எதுவும் பிரச்சனையா, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர், நானும் கேள்விப்பட்டேன் அங்கே ஏதோ வந்துட்டு பிரச்சனையாம்ல, இசைக்கே கூட சண்முகம் வந்துட்டு இப்படி கூப்பிட்டு வந்துட்டாராமே அப்படின்னு சொல்ல, ஆமாம் வெங்கடேஷ் எனக்கே வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்றாங்க. என்னங்க இது, ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையோட விளையாடலாமா, என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணு வாழ வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் நல்லவங்க மாதிரி நடிக்க, எல்லாம் சரிதான், ஆனால் நம்ம சொல்கிறோம் அவங்க தான் கேட்க மாட்றாங்களே, எதுக்கும் கவலைப்படாதீங்க எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்ல, அதுக்காக இசைக்கு அங்கேவா இருக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு வெங்கடேஷ் போட்டு வாங்குறாரு. இல்லை நான் அவங்ககிட்டயும் பேசி புரிய வைப்பேன், இசைக்கிட்டேயும் பேசி புரிய வைப்பேன், கூடிய சீக்கிரம் அவளை ஏன் வீட்டில் கொண்டு போய் விடத்தான் போகிறேன், இவங்க என்ன பண்ணுறது, இவன் அவங்க தங்கச்சி மேலே உள்ள பாசத்தால் வந்துட்டு இப்படி கூப்பிட்டு வந்துடா, நான் ஆனால் நான் அறிவால் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன், கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுப்பேன், பொம்பளை பிள்ளைங்க வந்துட்டு இப்படி பிரச்சனைனா வீட்டுக்கு ஓடி வந்துடக்கூடாது, அந்த வீட்டிலே இருந்து இருக்கிற பிரச்சனையை வந்துட்டு எதிர்கொள்ளணும், அதுதான் வந்துட்டு நான் சொல்கிறது, கண்டிப்பாக அதை இசைக்கு சொல்லி புரிய வச்சு எங்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுருவேன் அப்படின்னு சொல்ல, அப்படியே சிஸ்டர் ரொம்ப thanks நான் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரத்னாவுக்கு ஷாக் ஆயிடுது. பார்த்தல நீயும் அங்கே போனாலும் அடுத்த நிமிஷமே உங்கள் அண்ணி உன்னை கொண்டு வந்து இங்கே தான் விட போகிறாங்க. உங்கள் அண்ணன் வந்துட்டு சேரட்டு வண்டியில் இல்லை யானையிலே கொண்டு போய் விட்டாலும் சுவத்தில் எடுத்த பந்து மாதிரி நீ இங்கே தான் வரப்போகிற, அதனால ஒழுங்கு மரியாதையில் சைன் போட்டு ஒரு மூலையில் இருந்துட்டு போகிற வழியை பாரு, இல்லாட்டின்னு வச்சுக்கோ அவ்வளோதான், என்னை கொலைக்காரனா மாற்றிடாத பிடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை தூக்கி போட்டு வெங்கடேஷ் பாட்டுக்கு போய் படுத்துடுறாங்க. ரத்னாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியே அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க அந்த இருக்காங்க. அந்த பேப்பரை வந்துட்டு கிழிக்கிறதுக்காக போயிட்டு அப்படியே அதை தூக்கி போட்டு உட்காந்து அழுகுறாங்க. திடீர்னு வந்துட்டு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. விறுவிறுன்னு அங்கேருந்து வந்துட்டு கிளம்புறாங்க. அப்போ வந்துட்டு அவங்க உட்காந்து இடம் அந்த ஃபோனெல்லாம் வந்துட்டு ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு இங்கே வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பரணி தூங்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு இசைக்கு வர்றாங்க. பரணி என்ன இது படுத்துட்டே இருக்க, இவ்வளோ நேரம் ஆச்சு, வா எந்திரி அப்படின்னு சொல்ல, இல்லை நீ போய் வேலையை பார்க்குறியா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்கிறாங்க. என்னெல்லாம் ஆச்சு, நீ இப்படி படுக்க மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்க்க, ஏ என்ன இது இப்படி அனலாக கொதிக்குது, காய்ச்சல் அடிக்குது, வா ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேணாம், நான் ஒரு டேப்லெட் போட்டிருக்கேன், கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்தா சரியாயிடும், இது அலுப்பால் வந்த காய்ச்சல் அவ்வளோதான், நீ போ இசைக்கு வேலையை பாரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஆ அதெல்லாம் முடியாது, டாக்டர்கிட்ட போ போயே ஆகணும், இரு நான் டாக்டர் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, டாக்டரே நான் தான் இசைக்கு பேசுகிறேன், இங்கே சண்முக வீட்டுக்கு வர முடியுமா, இங்கே அன்னைக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு வச்சுற. இவன் என்ன ஐயோ நானே டாக்டர், எனக்கு ஒரு டாக்டர் அடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சும்மா இரு, இதெல்லாம் டாக்டர் பார்த்தா தான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சண்முகம் வந்துட்டு வராங்க. அதை பார்த்தது ஷாக் ஆயிடுறாங்க பரணி. சண்முகம் வந்துட்டு டாக்டர் மாதிரியே வந்துட்டு வந்திருக்காங்க. ஓஹோ நீ சொன்ன டாக்டர் இவர் தானா அப்படின்னு கேட்க, ஆமாம் சண்முகம் டாக்டரு அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு சிரிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு வாங்க இங்கே யார் பேஷண்ட் அப்படின்னது, இவங்க தான் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு சொல்ல, கொஞ்சம் நீட்டின காலை மடக்கி வைக்கீங்களா, நான் பக்கத்தில் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் பக்கத்தில் உட்காடுறாங்க. இங்கே வந்துட்டு கை கொடுக்குறீங்களா, நான் தொட்டு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து டிங்கு டிங்கு டிங் டிங்கு டிங்கு டிங்னு மியூசிக் போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த இதுக்கு இசைக்கு வேற என்ன வந்து வேலையை பாருனே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டு சிரிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு காதில் மாட்டுனே காதில் மாட்டு, அப்பதான் இதய துடிப்பு கேட்கும் அப்படின்னு இசைக்கு சொல்ல, நல்லா இழுத்து மூச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதய துடிப்பு செக் பண்ணுவாங்களா டெத்தஸ்கோப், அதை வச்சு வந்துட்டு இப்படியே செக் பண்ணி செக் பண்ணி பார்க்குறாங்க. என்ன இது ஒன்றுமே கேட்கல அப்படின்னு சொல்ல, என்ன இதை காதில் மாட்டுனே மாட்டினா தானே கேட்கும் அப்படின்னு சொன்னது பரணி வந்துட்டு சிரிக்கிறாங்க. நல்ல டாக்டர் உங்கள் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்க வேமா வந்துட்டு என்ன என்னன்னே கேட்குது இளையராசா சாங்கா அப்படின்னு வந்துட்டு இந்த இதுக்கு இசைக்கு கேட்க, இல்லடா சண்முகம் சண்முகம் சண்முகன்னு கக்கு அப்படின்னு சொல்ல பரணி வந்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இசைக்கு வந்துட்டு சிரிக்கிறாங்க. சரிங்க நல்லா இழுத்து மூச்சை விடுங்க அப்படின்னு சொல்ல பரணி வந்துட்டு இழுத்து மூச்சு மூச்சை வந்துட்டு விட்டுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படின்னு சொல்ல, டே இதுக்கு மேலே விட முடியாதடா, விட்டா போயிடுவேண்டா அப்படின்னு சொல்ல வேமா வந்துட்டு நான் வந்துட்டு மருந்து மாத்திரைலாம் எழுதி கொடுக்கேன், அதை கரெக்டாக எதுக்கு போடுங்க, எல்லாம் சரியாயிடும், பேஷண்ட்டை பக்கத்துலேருந்து பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லதும் ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு மருந்து மாத்திரையெல்லாம் வந்துட்டு எழுதி கொடுக்க இசைக்கு வந்துட்டு டாக்டரு இந்த மூணு டானிக்கே மூணு வேலையுமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாங்க. என்னது டானிக்கையா குடு, நீ என்ன எழுதியிருக்கேன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அதை வாங்கி வந்துட்டு பரணி வந்துட்டு படிக்கிறாங்க. பார்த்தா சுக்கு காப்பி, சுடு தண்ணி, மதியத்துக்கு வந்து ரசசோறு இதெல்லாம் வந்துட்டு எழுதியிருக்கு. இதுதான் உன்னோட டானிக்காடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் காய்ச்சக்காரங்க இதுதானே சாப்பிடணும், அப்போ தான் சீக்கிரம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்ல, இன்னொரு மெத்தட் வேறு இருக்குது, நம்ம ராசா டாக்டர் அப்படின்னு சொல்ல, ராஜா டாக்டரா அது யாருனே அப்படின்னு இசைக்கு கேட்க, அதாம்லே அந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ் ராஜா டாக்டர் அப்படின்னு சொல்ல, ஓஹோ கமலஹாசன் சார்வாளா அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு சொல்கிறாங்க. ஆமாம் அவரோட வைத்தியம் பண்ணால் உடனே சரியாயிடும் அப்படின்னு சொல்ல, ஐயோ போனேன் எனக்கு வேற வெக்கமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு அந்த இடத்த விட்டு ஓடி போயிரு. இவன் என்னடா வெக்கப்பட்டு போறா, அப்படி என்னடா வைத்தியம் அப்படின்னு சொல்ல, கண்ணை முடிக்கும் கையை தூக்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏன் என்னடா இது வைத்தியம்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்க, ஏன் இதாளா கட்டிப்பிடி வைத்தியம் உனக்கு தெரியாதா, அப்படியே ஒரு மணி நேரம் இரு சரியாயிடும் அப்படின்னு சொல்ல, டேய் போடா நான் ரத்னாக்கு மூணு தடவை கால் பண்ணேன் நைட்டு, அவள் ஃபோனே எடுக்கலவா, அவளை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடும் அப்படின்னு சொல்ல, நீ தான் சொல்லுவ கட்டி கொடுத்தவங்க வீட்டிலே வந்துட்டு உட்காரக்கூடாதுன்னு, என்ன நீ வேற இவளை அடிக்கடி போய் பார்க்க சொல்கிற அப்படின்னு சொல்ல, அது வேற இது வேற வா கிளம்பு கிளம்பு போ அப்படின்னு சொல்ல, ஐயோ விட்ட வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டை மறுபடியும் தொடரணும் அப்போ தான் சரியாகும் அப்படின்னு சொல்ல, உன்னை உதைக்க போகிறேன் பருவோடு அப்படின்னு சொல்ல சண்முகம் வந்துட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. பரணி வந்துட்டு சிரிச்சிட்டே இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு ரத்னா தான் காமிச்சிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு எங்கேயோ வந்துட்டு நடந்து போய்கிட்டு இருக்காங்க. பார்த்தா கடற்கரைக்கு தான் வந்துட்டு வந்திருக்காங்க. அண்ணே என்னை மன்னிச்சிருனே, நான் வந்துட்டு இந்த உலகத்தை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கடல் பக்கம் போக அப்படியே கடல் அலையெல்லாம் வந்துட்டு ரத்னா கிட்ட வருது. ரத்னா வந்துட்டு அப்படியே கடலில் போய் வந்துட்டு மூழ்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. மூழ்கி கடைசியில் வந்துட்டு அப்படியே ஒரு ஓரத்தில் வந்துட்டு கதை உறங்குறாங்க. இந்த திக்க இதெல்லாம் தெரியாமல் பரணி சண்முகம் வந்துட்டு ரத்னாவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போகிற மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.